மாட்டிக்கிருவேன்.
நாங்கள் செய்வோம். எங்களுக்கு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு.
நான் அந்த பைப்பு குழாயெல்லாம் நான் கேட்கல.
அம்மா
நான் செய்யறதை செய்வியா?
செய்வேன்.
செஞ்சிருவியா?
போட்டின்னு வந்தா செய்வியா?
சபையில சொல்லிவிட்டு மாட்டிக்கிருவ.
நான் என்ன மாட்டிக்குவேன்?
யோசிச்சு சொல்லு, செஞ்சிருவியா?
செய்வேன், நான் செய்வேன்.
அழகு, நீ தான் சாட்சி.
வாங்கம்மா.
நான் சொல்றதை செய்யணும்னு இருக்கா? நான் நினைச்சேன்னா ஆண் சிங்கம். நானு இந்த சிங்கம் என்ன செய்யணும் இப்ப பாக்குறேன்.
நான் பெண் சிங்கம். இந்த ஆண் சிங்கம் என்ன செய்யணும் பார்ப்போம்.
பேண்ட் சட்டையை கலட்டி எறிஞ்சு விட்டு ஒரு முளை துணியில கோமணம் கட்டி இந்த கோயில முப்பது ரவுண்டு அடிச்சு வருவேன்.
ம் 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 போவேனே, போவேன்.
நீ அடிச்சு வருவியா? வா வா. எது நீ போவேண்டா?
ஆ
நெசமா
ஏங்க ஏங்க
ஆ இப்பயே போவேன் இறங்கி.
ரெடியா? சரி வா, ரெண்டு பேரும் கோமணம் கட்டி வருவோம் வா.
எதுக்கு?
என்ன ஓ போ.
ஏனுங்க நீங்க சொன்ன சொல்ற டயத்துக்கு நான் போக முடியாது. எனக்கு ஒரு டயம் இருக்கு, எனக்கு ஒரு நேரம் காலம் இருக்கு.
எப்ப இவங்க நீங்க அது எத்தனை மணிக்கு போவீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்க அத்தனை மணிக்கு டோக்கன் கொடுத்து ஆளுகளை ரெடியா நிக்க சொல்றோம்.
இத்தனை மாசம் இத்தனை வருஷம் இந்த இந்த கிழமை அப்படின்னு சொல்லி தான் போவேன் நான்.
போவேன்னு இல்லை.
சரி போவேன், அது மாதிரி நான் போவேங்க.
ஆ ஆ
ஆனா உங்களோட பார்வை வந்து நேர்மையான பார்வையா இருக்கணும். அதாவது உங்க உங்க குழந்தைய மாதிரி பார்க்கணும், உங்க அம்மா மாதிரி பார்க்கணும், உங்க அக்கா தங்கச்சி மாதிரி எங்களை பார்க்குற மாதிரி இருந்தா நாங்க இப்பயே அப்படி போவோம். ஆனா உங்கள் பார்வை தவறான பார்வையாக இருக்கிறது.
இரு வரேன். அப்ப நான் வந்து உன்னை நல்ல முறையில பார்த்தா நீ போவ. நான் சபையில ஒத்துக்கிட்டேன்.
ஆமா ஆ சரி.
நான் நல்ல முறையா பார்க்குறேன், போ.
ஏய் யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
போடி. ஏ நான் தான் நான் நல்ல முறையா பாருன்னா நல்ல முறையா பார்க்குறேன்ட்டேன். போக வேண்டியதானே?
நல்ல முறை என்னத்தை நான் போறத பாக்குறீங்களா?
நான் தான் பார்க்குறேன்.
ஹலோ, இந்த மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, கோவம் வந்துடும் எனக்கு.
என்ன ஆளா ஆளோ சொல்லுவானுங்கிட்டு தெரிஞ்சுக்க.
என்ன ஆ இல்லையே, அந்த காலத்துல எல்லாரும் அம்மனமா தாங்க தெரிஞ்சிருக்காங்க.
வாயில சொல்லலாம், செய்ய முடியாது. அதுதான் ஆண். எப்ப
அப்பெல்லாம் சு அந்த காலத்துல குரங்கில் இருந்து பிறந்தான் மனிதன் சொல்லியிருக்காங்கல்ல, அப்பெல்லாம் அம்மனமா தான் தெரிஞ்சிருக்காங்க.
எந்த காலத்துல? சரி, அப்ப இந்த அறிவு இல்லையே. ஆதாம் ஏவாள் காலத்துல அம்மனமா வேப்பலையை கட்டிக்கிட்டு இலதலையை கொட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்க.
இப்ப மட்டும் உங்களுக்கு அறிவு இருக்கா? ஆ எப்படி இருக்கும்?
ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கியே? அப்படி இலதலையை கட்டிக்கிட்டு தெரிஞ்சிருந்தா கூட நம்ம மனசுல கெட்ட எண்ணம் வராது. நீங்க போடுற ட்ரெஸ்ஸில் தான் இப்ப கெட்ட எண்ணமே வருது.
ஏன் அப்படி என்ன ட்ரெஸ் போடுறோம் நாங்க?
இந்த லெக்கின் ஒன்று போடுறீங்களே, அப்படியே ஒட்டி பிடிச்சாப்புல ஒன்று போட்டு அது கரெக்டாக அரை குண்டிக்கு தான் இருக்குது.
ஆமா போடுறோம். சரி. ஆ
மேலே போட்டிருக்க அந்த டீ ஷர்ட்டு மேலே பாதி வயிற்றுக்கு மேலே தான் இருக்குது.
ஆ
இதை போட்டுட்டு பொம்பளை டூ வீலரில் காலை தூக்கி போட்டு ஏறணுன்னு இன்னும் கீழே கா குண்டிக்கு இறங்கிடுது.
சரி.
அப்புறம் டூ வீலரில் போகிறவன் அந்த வாய்க்காலை பார்த்து போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடாமல் என்ன செய்வேன்?
ஏன் வாய்க்கால போஸ்ட் ஃபேஸ்புக்கில் போடுறீங்க? நீங்க படிக்க போற வேலையை பார்க்க வேண்டியதானே.
ஏ மூதேவி, கண்ணு முன்னாடி போனால் அப்புறம் பார்க்காமையா இருப்பாங்க?
ஏன் கண்ணு முன்னாடி ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல போய் மோதுறீங்களா? கண்ணு முன்னாடி ஒரு லாரி போகுது, அதுல போய் மோதுறீங்களா? ஒதுங்கி தானே போறீங்க. அந்த மாதிரி ஒதுங்கி போக வேண்டியதானங்க.
மரத்தையும் பார்க்குறோம், லாரியும் பார்க்குறோம்ல, வண்டியும் பார்க்குறான், உன் குண்டியும் பார்க்கத்தான் செய்வோம்.
ஆ ஆ குண்டை ஏன் பாக்குறீங்க?
அப்புறம் தெரிஞ்சா பார்க்காம தெரியுது இல்லை.
வண்டியை மட்டும் பாருங்க.
அப்புறமா
ஏங்க நாங்க போடுற லெகின்ஸ் தான் நீங்க போடுறீங்க. ஏங்க நீங்க போடுற ஜட்டி விளம்பரம் மாதிரி அப்படியே தெரியுது. ஏங்க உங்க பேண்ட் போடுறீங்க, என்னங்க பேண்ட் போடுறீங்க?
ஆ ஏ நல்லா பாருந்தா தெரியுதா?
தூக்குங்க. ஏதோ இப்போ இன்னைக்கு வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் மேல தூக்கி போட்டிருக்கீங்க, அப்படியே ஜட்டி விளம்பரம் அப்படியே தெரியும்.
தெரியுதா?
பைக்கு ஓட்டுறீங்க பாருங்க, பைக்கு அப்படியே தலை கீழே இருக்கும், பெடக்ஸ் மேல இருக்கும். பாத்தீங்கன்னா அப்படியே ஜட்டி விளம்பரம் அப்படியே தெரியும். நீங்க எங்களை சொல்றீங்க,
அப்ப நீ என்ன மைத்துக்கு அதை பாக்குற?
நீங்க எங்களை பார்க்க, நாங்க உங்களை பார்க்க கூடாதா?
அப்புறம் நாங்க பாக்குறோம்னு மட்டும் சொல்ற, நீ அவன் கூடயே போய் பாக்குற.
ஏன்னா முடி வெட்டுறீங்க, நீங்களாம் முடி வெட்டுறீங்க, நீங்களாம் உங்களுக்கு மனுஷனாங்க. நீங்க முள்ள வெட்டுற தலை மாதிரி முடி வெட்டுறீங்க.
அரே ஒண்ணு
இங்க ஒரு கோடு, இங்க ஒரு கோடு, இங்க ஒரு கோடு, புருவத்துல கோடு, மூக்குல ஒரு கோடு, நாக்குல ஒரு கோடு.
நீ மட்டும் தொப்புள்ள தோடு மாட்டிக்கிட்டு அலையிற, அதை மட்டும் நாங்க ஏத்துக்கிறோம்.
ஐயா
காதுல ஓடுற தோட தொப்புல மாட்டிக்கிட்டு திரும்பும்போது நாங்க ஒத்துக்கலையா?
ஆ என்ன?
ஒண்ணு தெரிஞ்சுக்க, என்ன நீ பேசினாலும் ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான், அவனுக்கு எந்த பாதிப்பும் வராது.
சரி ஆ சரி ஆ ம் ம் கோடின்னா ப துணி, புது துணி.
பொம்பளை அப்படி இல்லை. கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள. கோடினா என்ன? என்ன துணி? அதுதான் முக்கியம். கோடினா துணி தெரியும், புது துணி.
ஆ
கோடிங்கிறது ஒரு செலவை ஒன்ன வரைக்கும் தான்.
சரி
பொம்பளை குமரின்னு சொல்றது ஒரு புள்ள பக்கம் வரைக்கும் தான்.
ம்
அப்புறம் உன்னை கேட்டு முடியாது மூலையில தள்ளிடுவாங்க.
சரி
நாங்க எண்பது வயசுலயும் நரச்ச மிசியை முறுக்கி விட்டு மணவரையில மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆண்மகனுக்கு உண்டு. பொம்பளை அப்படி காப்பாட்டாங்க.
சரி. ஆயிரம் குட்டி சோறை தாண்டுறேன்னு சொல்றீங்க, நீங்க ரெண்டாயிரம் குட்டி சோறை தாண்டுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த குட்டி சோறை தாண்டினாலும் நீங்க எங்க கிட்ட தான் வந்து ஆகணும், அது புரியுமா உங்களுக்கு?
எப்படி எப்படி புரியல சொல்லு.
எத்தனை குட்டி சோறை நீங்க தாண்டினாலும் கடைசியா எங்க கிட்ட தான் வந்து சேரணும், புரியுதா? ஆ சரி,
சொல்லிக்கிறத கேட்டா சரி, இன்னும் சரியா வரல பைத்தியமே.
நாங்களும் பேசுவோம்ல.
சரி சொல்லித்தரேன். அது ஆயிரம் குட்டிச்சவர் தாண்டினாலும் தாண்டறது பொம்பளை கிட்ட தான் போறான், அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆ அது மட்டும் இல்லை, ஆ இன்னொன்று என்னமோ சொன்னீங்களே, என்ன அடுத்து ரெண்டு
மறந்து வச்சா பைத்தியக்காரிச்சி பைத்தியக்காரிச்சி.
மறந்து போச்சு.
அப்படி அல்ல.
ஆ என்ன?
எதுக்கு சொல்றேன்னா பாதிப்பு பெண்களுக்கு தான் வரும்.
ம்
ஏன்னா ஆம்பளைய வேலி மாறி, பொம்பளைய சேலை மாறி.
ஆ சரி
வேலி மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை தான் தவிர வேலி உடஞ்சு போகாது. நாங்க எங்க மேல நீங்க விழுந்தாலும் உங்க மேல நாங்க விழுந்தாலும் கிளியறது நீங்க தான் தவிர நான் கிளிய மாட்டேன்.
சரி ஆ நசுங்கிறீங்க. சரி, நாங்கள் எங்களுக்கு வயசாயிருச்சுன்னா எங்களுக்கு வந்து ஒதுக்கி வச்சிருவாங்களா? நாங்கள் அப்ப கடை, நாங்கள் தோசை தோசை கடை கூட வச்சு பொழைச்சிக்கிருவோம்.
ஞாபகத்துக்கு வந்துருச்சா? சரி சரி.
உங்களால அது முடியுமா?
ஏன் முடியாது?
உங்களால முடியுமான்னு கேட்குறேன்.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள்னு ஊறுகா கம்பெனி வச்சு கூட பொழைச்சிக்கிறோம். உன் தயவு தேவையில்லை எனக்கு.
எத்தனை காலத்துக்கு நீங்க கைத்தொழில் வச்சு பொழைப்பீங்க?
பொம்பளையால் தேவையில்லாம வாழ்ந்துருவேன் நான்.
வாழ முடியாது.
பொம்பளை தேவையில்லாம வாழ்ந்த ஆம்பளை இல்லையா?
எது இல்ல?
நிரூபிச்சு விட்டனா? காமிச்சு விட்டனா?
ஆ என்ன?
இருக்கு. நான் சொல்லிவிட்டேனா? இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய விஞ்ஞானியாக திகழ்ந்தாரே டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் கல்யாணம் பண்ணாரா?
ஆ
கர்ம வீரர் காமராஜர் கல்யாணம் பண்ணாரா? முத்துராமலிங்க தேவர் கல்யாணம் பண்ணாரா? விவேகானந்தர் கல்யாணம் பண்ணாரா? அவங்கெல்லாம் பொம்பளை துணை இல்லாம வாழல.
ஏங்க எங்களுக்கு சொல்ல போனா நிறைய இருக்காங்க, அன்னை தெரசா அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
சொந்த பந்தம் நிறைய இருக்காங்களா? யாரு சொந்த பந்தம்? யாருமா?
ஒன்றும் புரியல.
இல்லை சொந்தம் வந்தோம்னியா அன்னை தெரசா உனக்கு சொந்தமாமா?
இல்லைங்க, ஏங்க இந்த மாதிரி விளக்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லப்போனா நிறைய பேர் இருக்காங்க நாங்களும் சொல்றதுக்கு.
இவ்வளோ காலம் தெரியாம போச்சப்பா.
நான் அதை சொல்லல, அன்னை தெரசாவெல்லாம் இல்லையா ஆம்பளை துணை இல்லாம அதை சொல்லலைங்கண்ணா.
நான் நான் வந்து
நான் சொல்றது என்னன்னா, ஒரு பொண்டாட்டி தயவு இல்லாம, ஒரு புள்ள தயவு இல்லாம, ஒரு அம்மா தயவு இல்லாம ஒரு ஆம்பளை வாழ முடியாது. புரியுதா?
சரி
ஆனா பொண்டாட்டி எனக்கு பிடிக்காது, அவளை பார்த்தே பிடிக்கல, எப்ப அம்மா வீட்டுக்கு போக போறேன், எப்ப தொலைய போறான்னு சொல்லுவாங்க. ஆனா அவ போய்த்தான்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வந்தா ஐயோ நம்ம பொண்டாட்டியே காணுமே அப்படின்னு அவன் நினப்பா இருப்பீங்க. இது எங்களுக்கு தெரியாதா?
அப்படி சொன்ன நான் ஒன்று நானே அவன் நினப்பாவே இருக்க ஒருத்தன் முகர கடை பேர் முகர கடை.
இது உலக நடப்புங்க இது. ஏ
பொம்பளை சொல்றது உரம் பொய், ஆம்பளை சொல்றது உரம் பொய்.
இல்லையே, ஆம்பளை சொல்றது பொய்.
எந்த ஆம்பளை பொண்டாட்டியை பார்த்து மொத மொத பொண்டாட்டிட்டு என்ன பொய் சொல்றான்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு சொல்லுவேன், நீ ரொம்ப அழகா இருக்கேன்பேன். அதுதான் மொத பொய். களி பல்லு துரட்டி எனக்கா இருக்கும் தேங்காய் சுரண்டுற மாதிரி, உன் சிரிப்பே அழகு தாண்டிம்பேன்.
ஐயே
ஏன் வேற வழியிலே கட்டிட்டு வந்து தொலைச்சிட்டுமே. அது பொய்ன்னு அவளுக்கும் தெரியும். அந்த பொய்யை அவன் நம்ப ஆரம்பிச்சிருவான்.
ஆ ஆமா.
அதுதான் குடும்பம். அனுசரிச்சு போறதுதான் வாழ்க்கை. உன்னை என்ன அனுசரிச்சு ஏன்
ம் ஹலோ, don't touch. மேலே கையை வைக்கிற வேண்டாம், பிச்சு போட வச்சு வெட்டிடுவேன் வெட்டிடுவேன்.
இப்ப கீழே பிச்சு பிடின்னு அப்புறம் எப்படி கீழே வைக்கிறது? என்ன அது கொடுமையா இருக்கு. இல்லை ஏன் தொடப்படாது தொடப்படாதுங்கிற? அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே பேசாம தான் இருந்தேன்.
அது அன்னைக்கு.
ஓ இது இன்னைக்கு, அன்னைக்கு மூடு இருந்துச்சு, இன்னைக்கு மூடு இல்லை.
இது இன்னைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு.
ஓ வெள்ளிக்கிழமை விரதமா?
ஆமா.
சொல்லி தொலைக்க வேண்டியதானே. விரதம் தெரிஞ்சிருந்தா நான் தொட மாட்டேன்ல.
ஆ என்ன பண்ணுவீங்க?
சரி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
இங்க வர்ற தொழிலா பண்ற?
எங்க பார்க்க சொல்றீங்க? ஆ பழம்.
என்ன தொழில் பண்றீங்க? Come on tell me.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் திருச்சி மாம்பழம் நான் தானடா. அழகா இருக்கேன் என்னை அப்படியே நீ தான் கடிக்க போற. ஒசர இருக்கேன் என்னை எப்படி தான் நீ தான் கடிக்க போற. அணிலாக மாறிதான் அழகாக தாவிதான் அங்கங்க உன்னை கடிக்க போற. தீர்மானம் பண்ணி நீ தீர்த்து கட்ட சொல்லு, என்ன சுத்தி வாடா தாரே தாரே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
என்ன பழம்?
மாம்பழம்
மாம்பழமா? நெசமா மாம்பழம் தானா?
நிசமா சத்தியமா நான் சொல்லுறேன்டா.
ஏன் இப்படி துணி ஏன் ஏன் துணியை போட்டு மூடி வச்சிருக்க மாம்பழத்தை?
அது பனி பெய்யுதா இல்லையா? பழம்
பனி பெய்யுதா? இப்ப வா.
மல்
சரி பனி பெஞ்சா மாம்பழம் காஞ்சி போயிருமோ?
இது என்னது கண்ணி பெய்யறோம்
ஐயோ வியாபாரத்துல இவ்வளவு நுணுக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சேம்மா.
தெரியாம. என்ன மாதிரி வியாபாரிக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
உங்ககிட்ட தான் நிறைய நான் கத்துக்க வேண்டியது இருக்கு. என்ன விலை?
அது வந்து ஐநூறு.
ஏய் நெசமா ஓ மாம்பழமா களவாண்டு வச்சிருக்கியா? டக்குன்னு விலையை சொல்லாம அது வந்துன்னா.
ஏன் மட்டும் ஏன் மட்டும் மாம்பழம் அது வந்துங்க.
இல்லைங்க, இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, ஒரு கிலோ.
ஓஹோ
எடுத்தோடனே சொல்ல முடியாதுல்ல.
ஏய் தம்பி யாராங்க மல்லாக்க படுத்துட்டு ஒண்ணு கடிக்கிறவன் யாராங்க?
ஹலோ, அது பைப்பில் இருந்து பொத்துக்கிட்டு அடிக்குதுங்க.
பைப்பு லைனா? என்ன மல்லாக்கா படுத்து ஒண்ணு கடிக்கிற மாதிரி இருக்கு. மாம்பழம் விற்க வந்தா உங்க அம்மா,
எங்க அம்மால நான் தான் விற்கிறேன்.
மாம்பழம் விற்க வந்தா அம்மா, ஓ பழத்தை ஏறியா சும்மா.
ஏண்டி எனக்கு என்ன சாமியா இருக்கிறாங்க அவங்க?
சாங் இந்த மாதிரி இருந்துச்சு.
இதுல நீ குலவை வேற போட்டுக்கிற. இதை போடு, குலவை போடு.
வெள்
நாக்கு நல்லா சொல்லணும். அங்க குலவை போடு.
ஐயா
பொம்பளை என்ன குலவை போட தெரிஞ்சிருக்கணும். எங்கஜி போச்சா போச்சா? அதான் மாப்பிள்ளை விழுந்துடாம. என்ன நான் கடிச்சா எடுத்துட்டு போறேன், உன் முகத்தை பாக்குறேன்.
என்னங்க பண்றீங்க? முகம் எங்க இருக்கு?
சாந்தி எது
ஹரி, என் முதுகை கொஞ்சம் சாரி.
வர்றா? பேரை சொல்லி கூப்பிடுறாயா? இங்க கூப்பிடு.
ஹரி
நல்லா தாண்டா இருக்கு. ஐயோ,
ஐயே வலியுது, தொடச்சுக்கங்க.
பொம்பளை ஆளுங்க பேரை சொல்லி கூப்பிடும்போது எவ்வளவு சந்தோஷம்.
நிஜமாவா?
இன்னும் போடா வாடான்னு சொன்னாலுங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கு.
சாந்தி, என் பேரை சொல்லு.
தொற
ஐ
திறந்த திறந்தேன் கிடக்கு.
தொற.
சரி, அவன் ஏற்கனவே திறந்தான் வச்சிருக்கான்.
அப்படியா?
நீ திறந்தேன்னா மொத்தமா திறந்துருவியா, அப்புறம் பார்த்து பயந்துக்குருவேன்.
ஐயோ வேணாம்.
சரி, உன் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ சொல். ஐயோ
அது இல்லை, உன் பர்ஃபார்மன்ஸு.
ஏ எனக்கும் பிடிச்சிருக்கு.
பப்பா மனுஷா
ஏன்
அங்கே கேளு.
என்ன சொல்றீங்க?
உண்மையிலே எனக்கும் பிடிச்சிருக்கு உங்கள் பர்ஃபார்மன்ஸ்.
ஆ வேற ஒன்றும் இல்லையே.
ஓ அதை சொல்றீங்களா? அதான் நீங்க சொல்றத சொல்றீங்களா நினைச்சேன்.
உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்ன பண்றீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு கிரிப்புக்காக.
ஓ
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
எனக்கு கோவம் வந்துருங்க.
இல்லை சாரி, இது டன் ஸ்லிப் ஆகுது. மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன்.
சீ போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ வெக்கப்படுறாடா வெக்கப்படுறாடா. நான் உன்னைய ஓப்பனாக
எனக்கு என்ன? ஓ இங்க பாரியா, பிச்சை எடுத்துற பிச்சை.
ஒன்று
யாரை பத்தி என்ன கேள்வி கேக்குற?
இல்லைம்மா, ஓப்பனாக ஒன்று பேசணும்.
ஏமா அதுக்காக நீ ஏமா பிச்சை எடுக்கிற?
சரி, பிச்சையெல்லாம் இருக்க வேணாம். நீ என்னைக்கு கோவிக்கிறியோ நான் சொல்லலை. நீ வேணா என்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேளு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க எனக்கு கோவம் வர மாதிரி பேசுறீங்க.
சரி, உனக்கு வேணா எனக்கு நான் துற. நீ வேணா ஓப்பனாக ஒன்று.
அல்ல உங்க மண்டை உடைச்சிருவேன்.
ஏய், அவர் யாராவது ஒருத்தர் ஓப்பனாக பேச வேண்டாமா?
மண்டை என்னங்க சொல்றீங்க?
ஓப்பனாக பேசணுமா? மனசு விட்டு பேசிடலாம்.
தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகின்றீர்கள்.
எது வெளிப்படையாக பேசுறதா?
ஆ ஆமா.
நான் உன்னைய லவ் பண்றேன்.
என்னையா லவ் பண்றீங்களா?
ஆ, நீ வேற யாரையும் லவ் பண்றியா அப்படின்னா சொல்லிடு.
நானும் இல்ல. அது வந்து அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா,
என்னைக்கு சொல்லுவ? ஒரு வாரம் கழிச்சு சொல்லுவியா? யோசிச்சு கூட சொல்லு, சொல்லலாமா வேண்டாமாங்கிறத.
இன்னைக்கே சொல்றேன். அது வந்து நான் வந்து அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நான்
என்னடி இவ்வளவு கூச்சம்
என்னத்தாவது
பொம்பளைன்னா?
உங்களை நான் உங்களை இது பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
முகமது ஐயா
எது?
காதல்.
அப்ப நீ என்னை விரும்புற?
ஏங்க
I love you.
I love you.
உங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
I too.
இல்ல ஆகல.
இந்த பொண்ணுக்கும் ஆகலை. தாயை முத்துமாரி, உங்களுடைய கருணையே கருணை. உண்மையிலே தெய்வம், துடியான தெய்வம்.
ஆமா ஆமா சொன்னாங்க.
பாருங்க, உங்களுக்கும் கல்யாணம் ஆகலை, இந்த பிள்ளைக்கும் ஆகலை, எனக்கும் ஆகலை.
ஆமா, உன்னை நான் கேட்கலையே, நான் கேட்டேனா உனக்கு ஆயிடுச்சா இல்லையான்னு?
இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார்.
பந்தியிலேயே உட்காராதுங்கிற அப்புறம் ஏழை பீத்தலா இருக்குன்னா உன்னை நான் எப்படிலாம் என் மனசுக்கு நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி நினைச்சிருக்கீங்க?
சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் பார்ப்போம்.
நிக்கட்டுமா போகட்டுமா?
வேணாம், நின்னுங்க.
நிக்கவா?
ஆ
இப்ப சொல்றேன். பூங்கதவே தாழ்த்திரவா, பூவாய் பெண் பாவா, பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண் பாவா, பூங்கதவே தாழ்த்திரவா பூவாய்,
பெண்பா பெண்பாவாய்
பொன்மாலை சூடிடும் பூவா பெண் பாவா, பூங்கதவே.
ஓவாய்
நீரோட்டம் போலோடும் ஆசை நினைவுகள் ஊர்கோலம் ஆனந்தம் ஆசை கனவுகள் பூவாகும் காதல் தேவதைத்தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய தாகம்.
பூங்கதவே நான் திரவா
பூவாய்
வெண்பாவாய்
பொன்மாலை சூடிடும்
போவாய்
பெண் பாவா திருத்தேகம் எனக்காகும் தேனில் நனைந்தது என் உள்ளம் வாழை பொன்னாரம் ஆடின தோரணம் எங்கெங்கும் ஆடை சூடும் மங்கையிடம் மங்கள வார்த்தது கீதம்.
பூங்கதவே
தாழ்த்திரவாய்
போவாய்
பின்பாவாய் பொன்மா
பொன்மாலை தோடிடும்
பூவாய் பின்பாவாய்.
பெண்பாவா லா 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 லா
என் மனசு உள்ளதெல்லாம் உங்கள்கிட்ட கொட்டிட்டேன்.
ஆ ஆ யார் அழுறது?
உனக்கு எதுவும் தோணுனா கொட்டிடு. கொட்டி அல்ல இல்லடே, மனசுல இருக்கிற கொட்டுற சொல்றேன்.
ஓ சரி, சொல்லவா?
ம் ம்
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே,
எப்படி
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே, இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏனோ.
அப்படியா?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே, இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான்.
ம் ஏது
ஏனோ
மயங்கி
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன்.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும்.
இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும்.
வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கொதித்து வரும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சியாகலாம்.
என்னால் தனிமையே எனது நிலைமையோ தந்த கவிதையோ கதையோ.
இரு தள்ளும் இரு நெஞ்சும் இரு தள்ளும் நெஞ்சு நீரில் ஆடுமோ.
கண்ணும் நீரில் ஆடுமோ
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பி
உன்னை விரும்பினேன் உயிரே
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
தவிக்கிறே.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும்.
உயிர் பிரிந்தாலும் கண்ணே உன் மார்பில் சாயனும்.
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ?
மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் வேலை வாய்க்குமா?
கொண்டா பொழுதுதான் இந்த பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு.
அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் ஏங்கிறேன்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.